Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 23.03.2025 ஞாயிற்றுக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். நான்காம் வீட்டை குரு பார்த்தால் குருவுக்கு இருக்கும் இடத்தில் வலிமை உண்டு, பார்க்கும் இடத்தில் அதைவிட வலிமை உண்டு. இது ஒரு சிறப்பு. நான்காம் வீட்டை குரு பார்த்தார் எப்படி இருக்கும்? முதலில் நான்காம் வீடு என்னென்ன பலன்களை தருவதற்கு இருக்கிறது? மாத்ருஸ்தானம் என்று பெயர், தாயாரை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து வித்தைக்கு உரியது, கற்கும் கல்வி இரண்டாம் இடம், இயல்பாகவே பெற்ற அறிவு வித்தை நான்காம் இடம். ஆக ஒருவரது அறிவுத்திறனை பார்ப்பதற்கு இந்த இரண்டு இடங்களையுமே பார்க்க வேண்டும். இரண்டையும் பார்க்க வேண்டும், நான்கையும் பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு உறவுகள், நண்பர்கள், நமது பழக்க வழக்கங்கள், அடுத்து வீடு, தனக்கென்று ஒரு சொந்த மனை உண்டா? இதற்கு இந்த நான்காம் இடம்தான் பார்க்கப்பட வேண்டும். சாஸ்திரத்தில் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறது. நான்காம் இடம் மனைக்கு உரியது. சந்திரன் சுக்கிரன் கிரகங்கள் இந்த மனை நாம் அடைவதற்கு உதவி செய்யும் கிரகங்கள் என்றெல்லாம் இதை பற்றிய கோட்பாடுகள் நிறைய உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது நான்காம் வீட்டில் சந்திரனோ சுக்கிரனோ இருந்தால், அவர்கள் கெட்டு போகாமல் இருந்தால் அதுதான் முக்கியம். நான்காம் இடத்தில் சந்திரனோ சுக்கிரனோ இருந்து விரையாதிபதி நட்சத்திரம் பெற்றிருந்தால் அல்லது அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்றிருந்தால் எளிதில் வீடு அமையாது. இதையும் பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுகிறது. நான்காம் வீட்டை நன்னிலை பெற்ற குரு பார்த்தால், இந்த நன்னிலை என்பதை நீங்கள் கோடிட்டு கொள்ள வேண்டும். அவன் கெட்டுப்போகாமல், கெட்டவன் நட்சத்திரம் ஏறாமல், நீச்சம் அடையாமல் இருக்க வேண்டும். இதுதான் நன்னிலை. பெற்றால் நிச்சயமாய் அவனுக்கு சொந்த வீடு உண்டு.
நாம் பார்ப்போம். கை நிறைய சம்பளம் வாங்குவார், வருஷக்கணக்காக வாங்கி கொண்டுதான் இருக்கிறார். வேறு கெட்ட பழக்கங்கள் ஒன்றும் இல்லை அவருக்கு. அவரும் நல்லவர்தான். இருந்தும் அவர் ஆசைப்பட்டும் முயன்றும் சொந்த வீடு அமையவில்லை. பலர் இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த குரு பார்த்திருக்கிறார். நன்னிலை பெற்ற குரு நான்காம் வீட்டை பார்த்திருக்கிறான். அவர் பார்ப்பது கூலி வேலை. ஒரு வாரத்தில் வேலை இருக்கும், ஒரு வாரத்தில் வேலை இருக்காது. கிடைக்கின்ற கூலி கூட பெரிய அளவில் கிடையாது. அவருக்கு ஒரு வாய்ப்பு வருகிறது. ஒரு நண்பரை அழைக்கிறார், இடம் பார்க்கிறார், கட்டுவதற்கு வேறு சில வகைகளில் உதவியும் வருகிறது. கஷ்டப்பட்டு கடன் வாங்கி கட்டி சொந்த வீடு கட்டிவிடுகிறார். சொந்த மனைக்கு அதிபதி ஆகிறார். நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். எப்படி? குரு பார்த்தான், அதுதான். ஆக நான்காம் வீட்டை நன்னிலை பெற்ற குரு பார்த்தால் அன்னாருக்கு சொந்த வீடு நிச்சயம். நன்னிலை பெற்றார். அன்பர்களே, சாதாரணமாகவே குருவினுடைய பார்வை விசேஷமானது. நான்காம் இடத்தை பார்த்தால் அன்னாருடைய தாயார் நீண்ட நாள் அவரோடு இருப்பார். நான்காம் இடத்தை குரு பார்த்தால் ஏதேனும் ஒரு வித்தையில் இவர் வல்லவராக இருப்பார். இது நடக்கும். ஆக எந்த பாவத்தை குரு பார்த்தாலும் அந்த பாவத்தின் விஷயங்களை மிக மிக உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்வார். எனவே நான்காம் இடத்தை பார்த்தால் சொந்த வீடு நிச்சயம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்று ஒரு உயர்ந்த லட்சியம் உண்டு. அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதும் அதை பற்றி சொல்ல வேண்டியவர்களிடம் தெளிவாக எடுத்துச் சொல்வதும் இன்று நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு கஷ்டம், அதனால் தொல்லை, துன்புற்று கொண்டே இருக்கின்றீர்கள். சில நாட்களோ பல நாட்களோ திடீரென்று ஒரு எண்ணம் உதயமாகி இப்படி செய்தால் என்ன என்று ஒரு எண்ணம் உதயமாகி அப்படி செய்து அந்த துன்பத்தை போக்குவீர்கள் இன்று.
மிதுன ராசி அன்பர்களே, புகழ் உண்டு. 4 பேர் நல்லபடியாக இன்று உங்களை மதிப்பார்கள். காரணம், புத்திசாலித்தனமாக செயல்பட்டு வர இருந்த ஒரு கஷ்டத்தை நீங்கள் நீக்கிய காரணத்தால் இந்த பெருமை கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, முறைப்படி சரியாக செய்து உங்கள் விருப்பப்படி நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் நாள். நீங்கள் செய்த செயலை அடுத்தவர் செய்ய இயலாது, கஷ்டம். பின் எப்படி நீங்கள் செய்தீர்கள்? ஏற்கனவே பெற்றிருந்த அனுபவம். அனுபவத்தால் இன்று உங்களுக்கு நன்மை. சிம்ம ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. சுற்றி இருப்பவர்கள் இன்று உங்களை பாராட்டுவார்கள். நன்றாக யோசித்து பார்த்து எதை செய்தால் நல்லதோ அதை நல்லபடியாக செய்வீர்கள் என்று. கன்னிராசி அன்பர்களே, எந்த இடத்திற்கு போனாலும் முதலிடம் பெறுவீர்கள். தேர்வென்றால் நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்கள் பேச்சிலும் செயலிலும் உங்களது உச்சக்கட்ட புத்திசாலித்தனம் தெரிகிறது. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள். எடுத்த காரியம் வெற்றி. அந்த காரியத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சி இருக்கிறதே, அது முற்றிலும் புதிய முயற்சி. புதிய முயற்சி ஒன்று இன்று உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறது. விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, விரும்பி வரவேற்பார்கள். நல்ல ஒரு சுமூகமான போக்குதான் தென்படுகிறது. மறுபாதி மதியத்திற்கு பிறகு தேவையற்ற வீண் அதிகமான விரயங்கள் ஏற்படும், பணச்செலவு ஏற்படும். சற்றே கவனம்.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசியமான செலவுகள், தேவையற்ற செலவுகள், அனாவசியமான செலவுகள். மறுபாதி நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பண வரவுகள் மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களது செயல் அனைத்தும் இன்றைய நலனுக்காக இல்லை. உங்களது செயல்பாடுகள் அனைத்தும் நாளைய நன்மையை மனதில் வைத்து செய்யப்படுவதாக இருக்கிறது. உபயோகமான செயல் இந்த செயல். கும்பராசி அன்பர்களே, அதிகப்படியான லாபத்தை, பெருமையை இன்று பெறுவீர்கள். நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு அது இருக்கும். எப்படி பெற்றீர்கள்? உங்களது திறமையாலும் உங்களது நேர்மையான குணத்தாலும். இந்த நேர்மையான குணத்தை நீங்கள் காட்டவில்லை என்று சொன்னால் இத்துணை சிறப்பு வந்திருக்காது. புத்திசாலித்தனமும் நேர்மையும் சேர்ந்த காரணத்தால் ஒப்பற்ற உயர்வு இன்று உங்களுக்கு உண்டு. மீனராசி அன்பர்களே, எதையுமே சரியாக செய்து விடுவீர்கள் வழக்கமாக. ஒரு சில நேரங்களில் ஏதோ ஒரு வகை சோர்வோ அல்லது அலட்சியமோ ஏதோ ஒரு காரணத்தால் அத்தி பூத்தார் போல் ஒரு சில தீமைகளும் நடக்கும். அப்படிப்பட்ட நாள்களில் இந்த நாளும் ஒன்று. முயற்சி குறைவு, சிரத்தை குறைவு என்று காட்டுகிறது. இந்த இரண்டையும் இன்று நீங்கள் அகற்ற வேண்டும் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.